bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக ஜோதிடத்தை நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் இறையருள் மிகுந்த மாதமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். ஆடி மாதம் அன்னைக்கு உகந்த மாதமாகத்தான் இருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் முருகனுக்கு உகந்தது. இந்த அற்புதமான ஒரு மாதம். குலதெய்வ வழிபாடுக்கெல்லாம் பங்குனி மாதம் சிறப்பாக இருப்பது போலதான் இந்த வைகாசி மாதம். இந்த வை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாளும் கோளும் நம்மை நகர்த்துவ மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப தரக்கூடியது அந்த நாளுக்கும் உண்டு, நம்மை வழிநடத்துகின்ற கோளுக்கும் உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருக சீரிஷம் இந்த ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம். bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரி, சோழி பிரசனம் சொல்வது என்ன என்றால், நல்ல மாதமாக, திருப்பம் தரக்கூடிய ஒரு மாதமாக, இதுவரை கலங்கிய மனதிற்கு ஒரு ஆறுதல் தரக்கூடியது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடைகளும் தீங்குவதற்கான ஒரு நல்ல நிலையைத்தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து தருகிறது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம். இன்னும் சொல்ல போனால் யோ அதாவது ஒரு மனிதனை பொறுத்தவரைக்கும் யோகம், ஒரு நல்ல யோகம் அமையும். அந்த யோகத்துக்குரிய காரகத்தன்மை உடையவன் தான் ராகு. அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் பதினொன்றில் இருப்பதும் சூரியன் பத்தில் சஞ்சரிப்பதும் ஒரு அற்புதம் தான் சொல்லுவேன். காரணம், கலங்கிய மனதிற்கு, அதாவது மனசுல ஒரு கவலை, அந்த கவலை தீருமா தீராதா? அந்த கவலை சிலருக்கு குடும்பத்தில் இருக்கலாம், சிலருக்கு தொழில் இருக்கலாம், சிலருக்கு வாழ்விலே தொடர்ந்து வரலாம். அந்த வகையில மனக்கவலையும், ஏன் சிலருக்கு உடல் ரீதியான கவலை, ஏன்னா சம்பாதிச்ச பணம் பூராமே மருத்துவம் சார்ந்து செலவாகிவிட்டது, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு வாழ்கின்றமே என்ற கலங்கியவருக்கெல்லாம் ஒரு அருமையான நாள் தான் என்னை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. காரணம் என்ன, ராகுவும் சூரியனும் சஞ்சரிக்கின்ற இடம் அவ்வளவு சிறப்பு. குறிப்பா சொல்ல போனா உத்தியோகம், அது அரசா இருக்கலாம், தனிப்பட்ட துறையா இருந்தாலும் கூட உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் புது புது வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள் அமையாமலே இதுவரை போய்விட்டது. அந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா என்னை பொறுத்தவரை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியவன் களத்திரகாரகன் சுக்கிரன். காரணம் என்னன்னா, மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு தான் சமீபத்தில் குரு மாறி சென்றாலும் கூட குரு பார்க்கின்ற பார்வையை விட களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு அரவணைப்பு தரக்கூடியவர், அன்பு காட்டக்கூடியவர். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம் பிரச்சனை எல்லாவற்றையும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நல்ல நிலை இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் சுக்கிரனை பொறுத்தவரை நல்ல முறையில பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால சுபகாரியங்கள் நடைபெறும். தடைபட்டு போனால் ஒரு மங்களகரகமான ஒரு சுபகாரியங்கள் உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ நடைபெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீண்ட நாள் என் பிள்ளைக்கு கல்யாணமே ஆகலை, நீண்ட நாள் எங்கள் வீட்டில் ஒரு நல்ல ஒரு சுபகாரியம் நடக்கலை என்ற கலங்கிய மனதிற்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய நிகழ்வை சுக்கிரன் அமைத்து தருவார் ரிஷபராசிக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பாக சொல்ல போனால் கல நான் முன்னாடியே சொன்னேன், இந்த சொடி பிரசனத்துல ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரன் சுக்கிரனுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் சொல்லுவேன். சுக்கிரன் நல்ல முறையில பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதம். பாக்கியம்னு சொல்லுவாங்க. ஒரு தொழிலில் ஒரு நல்ல பாக்கியம், குடும்பத்துல ஒரு நல்ல பாக்கியம், தொட்டது துலங்குகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். காரணம் என்னன்னா ரிஷபராசிக்கு குறிப்பா சொல்ல போனா சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையினால சுக்கிரமங்கல யோகம் என்று ஏற்படுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை, அற்புதம் என்று சொல்வேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்துல செவ்வாய் சிறப்பாக அமைய வேண்டும். அந்த செவ்வாய் யாரோடு இருக்க வேண்டும் என்றால் களத்திரக்காரர்கள் சுக்கிரனோடு இருக்க வேண்டும். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதத்துல உங்களுக்கு அமைகின்றது. அதாவது குடும்பத்துல ஒரு மனிதன் நிம்மதியா வாழணும்னா அடிப்படை தேவையே பொருளாதாரம். பொருளாதாரத்துல இதுவரை போராடியவங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல முறையில் அமைத்து தருவார். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்று கலங்கியவர்களெல்லாம் செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதினால் இந்த மாதம் வைகாசி மாதம் நல்ல மாற்றத்தை இருவரும் சேர்ந்து தரப்போகின்றார்கள். அதாவது ஓரடி மண்ணு கூட சொந்தமே இல்லையே, இடம் வாங்கி போட்டிருக்க கட்டி முடிப்பதற்கு பொருளாதார தடை, வீடு கட்டி பாதியில் நிற்கின்ற கவலைப்பட்டவர்களெல்லாம் நில சம்பந்தமான இட சம்பந்தமான பிரச்சனைகள் நல்ல முறையில் நடப்பதற்கான சாத்தியத்தை இந்த களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் அமைத்து தருகின்றார். மனதில் அவ்வப்பொழுது கலக்கம் வந்துதான் போகும். அதுக்கு காரணம் சந்திரன் இருக்கின்ற இடம். சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன். அந்த சந்திரன் சற்று கலக்கத்தை தந்துதான் இருப்பான். எதுலேயும் ஒரு பயம், ஒரு ஒரு கலக்கம், தொழிலா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்பத்தா இருக்கட்டும், கலங்கித்தான் போகின்றீர்கள். அடிவயிற்றில் ஒரு பயம் கலந்த உணர்வு இந்த மாதம் முழுவதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். கவலையே பட வேண்டாம். சுக்கிரனும் செவ்வாயும் இருப்பதனால அந்த கவலையும் படிப்படியாக மறைந்துவிடும். இன்னும் சொல்ல போனா ராசிநாதன் சுக்கிரன் சப்தம பிராதிபதினு சொல்லுவாங்க. செவ்வாயோடு இணைந்து ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கின்றார். இந்த சஞ்சரிப்பு ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற ஒரு நல்ல முயற்சி தான் இந்த முயற்சி. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து நடுங்கித்தான் போனீர்கள். அந்த பயத்தை எதிர்த்து போராடுகின்ற மன துணிவை செவ்வாய் தரப்போகின்றார். பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகின்ற ஒரு நல்ல முயற்சி, உங்களுடைய முயற்சி கைகூடக்கூடிய ஒரு நல்ல சமயம். எந்த முயற்சி எடுத்தாலும் தடை சாமி. எந்த முயற்சி ஏற்படுத்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து என் வாழ்க்கையில தடையாகப்படுது. இதோ இந்த இடம் வித்துரும், அதோ இந்த திருமணம் நடந்துரும், இந்த தொழில் எனக்கு கிடைச்சிரும், இந்த வெளிநாடு யோக கிட்டெல்லாம் காத்திருந்த அதுல ஒரு தடை, அந்த தடை நீக்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை செவ்வாய் அமைத்து தருவார். புதனை பொறுத்தவரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் தனஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கிறதுனால ஒரு யோகமான நேரம் தான்.
அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் மட்டுமே கிடையாது, புதனும் ஒரு அற்புதம். ஒரு சிலருக்கெல்லாம் புதன் அவ்வளவு சரியாக அமையாது. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல தொழில் அமைந்தாலோ இல்லறம் அமைந்தாலோ அந்த ஈடுபாடு வேணும், இருக்கின்ற தன்மை வேணும். அதை தரக்கூடிய புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தனஸ்தானத்திற்கு அதிபதியானவர் தொழில் ஸ்தானத்தை சந்திப்பது ஒரு யோகமான காலகட்டம் இந்த வைகாசி மாதம் ரிஷபராசிக்கு. அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் உங்களுக்கு தொல்லை தந்த எதிரிகள் நேரா இருக்கலாம், இல்லை மறைமுகமா இருக்கலாம், உறவா இருக்கலாம், வெளியா இருக்கலாம். அந்த தொல்லை தருகின்ற எதிரிகள் எல்லாம் மகுடியை கண்ட பாம்பு பதுங்குவது போல பதுங்கி விலகி நகர்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை சுக்கிரனால் அமையப் போகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்வேன். நான் முன்னரே சொன்னேன் அல்லவா, அதாவது இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பே சூரியன். சூரியன் தாங்க, அதாவது பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன். இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சில தடைகள் எல்லாம் வரும். சில திருமண தடையா இருக்கலாம், தொழில் தடையா இருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னு நான் கூர்ந்து பார்க்கும் பொழுது பிதுர் தந்தை வழியில் பாட்டனார் வகையில ஏதாவது சாபபாவங்கள் இருக்கலாம், ஏதாவது விட்டகோரை தொட்டகோரை இருக்கலாம். அதை மட்டும் சரியாக செய்து விட்டால் அற்புதமான உங்கள் முன்னர்களுக்கு செய்யக்கூடிய ஏதாவது பிதுர்காரியங்களை தந்தை வழியில மனவேதனை தந்தைக்கோ அதை சார்ந்தவருக்கு ஏற்பட்டதுன்னா அது இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு தந்தை பிடிக்குதோ பிள்ளை பிடிக்குதோ இல்லாட்டாலும் அது அந்த பூமிக்கு வருவதற்கு அவங்களுடைய கர்த்தா. அந்த வகையில பார்க்கும்போது அவங்க மனம் கோடாமல் நடந்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் தந்தையோ தாயோ சிறப்பாக அமைந்து விடுவதில்லை. பூர்வ ஜென்ம புண்ணியம்தான், பூர்வ ஜென்ம கர்மம் தான். இருந்தாலும் அந்த கடனை அடைத்து விடுங்கள். அவர்கள் பாதம் பணிவதோ மன ரீதியாக அவங்களுக்கு நம்மால முடிந்தது ஒரு அனுசரணை, பொருளாதார ரீதியாக நம்ம உதவி பண்ண மாட்டாலும் அன்பான வார்த்தையின் மூலமாக அவருடைய அருளை பெறுவீர்கள்னா சூரியனுடைய அருளை பெற்ற மாதிரி தான். ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் நன்றாக அமைந்து விட்டாலே போதும், ஒரு அற்புதமான எந்த இருளையும் அகற்றுகின்ற தன்மை சூரியனுக்கு உண்டு. அந்த வகையில சூரியனும் சிறப்பாக உங்களுக்கு அமைவதனால வைகாசி மாதம் சிறப்பு. இன்னொன்று, இந்த வைகாசி மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் முருகனை வழிபட்ட நாள். சூரிய பகவான் முருகனை கந்தனை வழிபட்ட ஒரு அற்புதமான நாள். நீங்க செய்ய வேண்டியது ஒரு எளிய பரிகாரம் தாங்க. இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பு என் அன்னை என்று சொல்லக்கூடிய பிரத்யங்கிராவனுடைய அற்புதமான ஞான குழந்தை முருகன் ஒரே ஒரு நாள் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளி செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலை இருந்து மாலை வரை ஒரு விரதம் மாதிரி இருக்கணுங்க. எதையும் சாப்பிடாம விரதமா இருந்து முடியலன்னா பால் சர்திக்கலாம், பால் மட்டும் கொஞ்சம் குடிச்சிக்கலாம். அவ்வாறு விரதம் இருந்து காலை மாலை இரு வேளையில ஏதாவது ஒரு வேளையில அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் செய்து பாருங்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திறம்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகத்தான் ரிஷபராசிக்கு இந்த வைகாசி மாதம் அமைகின்றது.